கனவா ஃபிஷ் பிக்கிள் தான் பார்க்க போகிறோம். இது ரெகுலராக வந்து எல்லா பிக்கிளும் ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இது தெரியும். கண்டிப்பாக இதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க கனவா மீன் பிக்கல் வந்துட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா 1 கிலோ அளவுக்கு வந்து நான் கனவா மீன் எடுத்திருக்கேன். அது நல்லா வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வானலில் வந்துட்டு நம்ம வந்து போட்டுக்கலாம். இதில் நான் வந்துட்டு எண்ணெய் எதுவுமே யூஸ் பண்ணலை. நம்ம வந்துட்டு லாஸ்ட்டாக தான் வந்து எண்ணெய் யூஸ் பண்ண போகிறோம். இப்போதைக்கு ஜஸ்ட் வந்து வேக வைக்கிறதுக்காக தான் நான் வந்துட்டு எம்டி வானலில் போட்டிருக்கேன். நல்லா வந்து கனவா மீன் போட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அதில் மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதை இப்போ லைட்டாக வந்து நல்லா கிண்டி விட்டுட்டு இதில் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி இது ஃபஸ்ட்டு வந்து நல்லா வேக வைக்கணும். நான் வந்து தலைப்பகுதியும் சேர்த்து போட்டிருக்கேன். உங்களுக்கு அது வந்து தலைப்பகுதி வேணாம் அப்படின்னா வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப வேண்டாம், நான் 1 கிலோக்கே வந்து அரை கிளாஸ் தான் ஊற்றுறேன். நீங்கள் தண்ணி நிறையா ஊற்றிட்டிங்கன்னா வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். இந்த வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும். ஏன்னா இதோட ப்ராசஸ் கொஞ்சம் அதிகம். எல்லாம் ஊறுகாய் மாதிரி இது நார்மலாக பண்ண முடியாது. இது வேக வைக்கிற டைம் கொஞ்சம் ஆகும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நல்லா வேக ஆரம்பிச்சிச்சு. இந்த தண்ணிலாம் வந்து ஃபுல்லாமே வத்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வந்து தண்ணி வற்றினா மட்டும் போதும். ஏன்னா வந்துட்டு நம்மளுக்கு இந்த தண்ணியை வந்துட்டு இந்த ஊறுகாய்க்கு தேவைப்படும். இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி இருக்கும்போது தான் நம்ம வந்துட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றணும். நீங்கள் நிறைய தண்ணி இருக்கும்போது மாற்றிடாதீங்க. இப்போ இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இந்த தண்ணியோட ஏன் நம்ம போடுறோம் அப்படின்னா வந்துட்டு ரொம்ப கட்டியாகிடக்கூடாது. அதனால இந்த தண்ணி கொஞ்சம் லிக்விடாக இருக்கணும். இதுக்கு வந்து ஒரு பவுடர் தேவைப்படும். அதுக்கு பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து வெந்தயம் போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே வந்து நல்லா செவந்ததுக்கப்புறம் இது நல்லா பவுடர் பண்ணிக்கணும். இது ஃபஸ்ட்டு நல்லா செவந்து வரட்டும். இது இப்போ நல்லா செவந்துருச்சு. இது ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இது நல்லா பவுடர் பண்ணிக்கலாம் ஆறுனதுக்கப்புறம். இப்போ அதே கடாயில் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு நம்ம நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இது வந்து நான் பாதி எண்ணெய் தான் விட்டுருக்கேன். மீதி பாதி வந்து நம்ம கொஞ்சம் லாஸ்ட்டில் விடலாம். அதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து கடுகு சேர்த்துடலாம். ஒரு சிட்டிக்கை அளவுக்கு வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். நம்ம வெந்தய பவுடரும் அரைச்சிருக்கோம், அதனால் ரொம்ப போட வேண்டாம். இது லைட்டாக வந்து வெடித்து வந்தால் மட்டும் போதும். கடுகு லைட்டாக வெடித்து வந்ததுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு நீல வாக்கில் கட் பண்ணியிருக்க இஞ்சி சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி நிறைய வந்து நீல வாக்கில் கட் பண்ண பூண்டையும் சேர்த்துக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். ஊறுகாய்க்கு இந்த மாதிரி இஞ்சி பூண்டு தான் வந்துட்டு மெயினாக. அதனால் வந்து லைட்டாக வந்துட்டு வாசனை வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கூடவே வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். ஒரு 5 பச்சை மிளகா ரெண்டாக உடச்சி போட்டுக்கலாம். அதையும் போட்டதுக்கப்புறம் கருவேப்பிலை ஒரு 3 கொத்து அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ இந்த 4 பொருளும் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக மட்டும் வெந்தால் போதும். மீதி மற்ற பொருள்லாம் நம்ம சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போது நல்லா வந்து இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வந்ததுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து கனவாக்கு அப்புறம் தான் நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இந்த ஸ்டேஜ்லேயே சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்க கனவா வந்து நம்ம தண்ணியோடு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போது இது நல்லா வந்து இஞ்சி பூண்டோட மிக்ஸ் ஆனால் மட்டும் போதும். இதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலா சேர்க்கலாம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயும் சேர்க்கலாம், எண்ணெய் ஸ்டேஜ்லேயும் சேர்த்துக்கலாம். ஆனால் வந்து நீங்கள் இந்த காரத்தை வந்துட்டு எந்த அளவுக்கு நீங்கள் வந்து கம்மி பண்ண முடியும்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம இஞ்சி பூண்டும் சேர்த்துருக்கோம். அதனால நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இப்போது நல்லா மிக்ஸ் ஆகி வரட்டும். இப்போ நம்ம காரம் சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து நான் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஏன்னா இது எல்லாமே காரமான பொருள்ன்றதுனால நான் காஷ்மீர் மிளகாத்தூள் வந்துட்டு ஒரு 3 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். காஷ்மீர் மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா காரமும் இருக்காது, கலரும் வந்து நம்மளுக்கு என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். உங்ககிட்ட இருந்துச்சுன்னா போடுங்க, அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து காரத்தூளே வந்து சேர்த்துக்கலாம். காரத்தூள் வந்துட்டு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் வந்துட்டு லைட்டான காரம் தான் இருக்குது. ஆனாலும் ஊறுகாய்க்கு பார்த்தீங்கன்னா நல்ல காரமாக இருக்கணும். அதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து காரத்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த ஊறுகாய்க்கு பார்த்தீங்கன்னா காரமும் அதுக்கப்புறம் எண்ணெயும் தான் ரொம்ப முக்கியம். அதுதான் வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இது நல்லா வந்து வதக்கினதுக்கப்புறம் இப்போவே வந்து நம்மளுக்கு நல்லா வந்து எண்ணெய் தெளிஞ்சு வருது. அதுக்கு வந்து இஞ்சி பூண்டு தான் வந்துட்டு நல்லா அந்த மாதிரி பிரிஞ்சு வருதுன்னு அர்த்தம், நல்லா வெந்திருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு அளவு பார்த்திங்கன்னா இப்போ நீங்கள் உப்பு சேர்க்குறீங்க அப்படின்னா வந்துட்டு உப்பு கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் நம்ம வினிகர்லாம் ஊற்றும் போது பேலன்ஸ் பண்ண முடியும். இப்போ இது நல்லா வந்துட்டு வேக ஆரம்பிச்சிருச்சு. இஞ்சி பூண்டு வாசனை வந்து நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கிற வெந்தயம் கடுகு பவுடர் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது இது சேர்த்ததுக்கப்புறம் வந்து நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ நம்ம பாதி எண்ணெயை வந்து ஊற்றிக்கலாம். பாதி எண்ணெய்ன்றது உங்களோட அளவு பொறுத்து. உங்களுக்கு ரொம்ப எண்ணெய் வேணும்னா நீங்கள் நிறைய ஊற்றிக்கலாம். நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தான் ஊற்றுறேன். நான் 1/4 கப் அளவுக்கு ஊற்றலை. ஏன்னா எனக்கு ஏற்கனவே வந்துட்டு எண்ணெய் நிறையா இருக்குது, கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வினிகர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு நம்ம வினிகர் சேர்த்துக்கலாம். வினிகர் இல்லை அப்படின்னா வந்துட்டு 3 எலுமிச்சை பழம் நல்லா பிழிஞ்சு சேர்த்துக்கலாம். ரெண்டுமே ஒரே டேஸ்ட்டு தான். ஜஸ்ட் அந்த புளிப்பும் அதுவும் இல்லாமல் ரொம்ப நாள் வந்துட்டு கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக இந்த வினிகர் நம்ம சேர்க்குறோம். இப்போ நல்லா அந்த வினிகரோட மிக்ஸ் ஆகி ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். அவ்வளோதான், நம்மளோட ஊறுகாய் ரெடி ஆகிடும். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் நல்லா வந்துட்டு எண்ணெய்லாம் திரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இப்போது இந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு நல்லா வந்து எண்ணெய் திரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நம்ம கலரி பார்க்கலாம். நம்மளோட கனவா பிக்கிள் வந்துட்டு ஃபுல்லாகவே வந்து ரெடியாக ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான அளவில் தான் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மண் சட்டியில் செஞ்சீங்க அப்படின்னா வந்துட்டு இதோட டேஸ்ட் இன்னுமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 7 நிமிஷம் கரெக்டாக இருக்குது. 7 நிமிஷத்தில் நல்லா வந்துட்டு எண்ணெய் தெளிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வினிகரும் வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது இப்போது லைட்டாக வந்து கிண்டி விட்டுட்டு இது ஒரு 4 மணி நேரம் நல்லா வந்துட்டு அப்படியே செட் ஆகட்டும், நல்லா ஆறட்டும். நம்ம சுட சுட வந்துட்டு நம்ம ஸ்டோர் பண்ணோம் அப்படின்னா வந்து சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். அதனால் இது நல்லா வந்துட்டு ஆறி வந்தால் தான் வந்துட்டு இதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது ஊறுற டைம் பார்த்தீங்கன்னா 3 நாள்லேருந்து 4 நாள் வரைக்கும் ஊறுச்சு அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இது செய்யும் போதே நம்மளுக்கு காலி ஆகிடும். கண்டிப்பாக டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஹவர்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்மளோட எண்ணெய்லாம் நல்லா திரிஞ்சு வந்திருக்கு. இது என்ன நீங்கள் அப்படியே மூடி வச்சுட்டு மார்னிங், இப்போ நீங்கள் நைட்டு செஞ்சுட்டு மார்னிங் பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு நல்லா எண்ணெய் திரிஞ்சு வரும். நீங்கள் அதை கொண்டு போய் ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட நீங்கள் சாப்பிட்லாம். இப்போவே கூட நீங்கள் வந்து அப்படியே சாப்பிட்லாம். எப்படி சாப்பிட்டாலும் இதோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். இதில் நீங்கள் அப்படியே ரைஸில் பிசைஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அதோட டேஸ்ட் வேறு லெவலாக இருக்கும். இது நம்ம ஒரு கண்டெய்னரில் மாற்றிட்டு நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜ்லேயே வந்து ஸ்டோர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ரசம், சாம்பார் அது மாதிரி சுடுசாதத்தில் வந்துட்டு நல்லா வந்து பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னாலும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் வைக்க போகிற கண்டெய்னரும் பார்த்தீங்கன்னா ஈரம் இருக்கக்கூடாது, நல்லா காஞ்சிருக்கணும். இல்லைனாலும் கெட்டு போயிடும். எப்பவுமே இந்த மாதிரி ஊறுகாய் மட்டும் நம்ம ஸ்டோர் பண்ணும்போது நம்ம வந்து கேர்ஃபுல்லாக தான் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணணும். இல்லைனா வந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு நம்மளுக்கு தண்ணி இருந்தாலும் அது வந்து சீக்கிரமாக கெட்டு போயிடும். உங்ககிட்ட மண் சட்டி இருந்துச்சுன்னா நீங்கள் மண் சட்டியில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து இந்த இரும்பு கடாயில் தான் நான் பண்ணேன். அதனால் நீங்கள் மண் சட்டியில் பண்ணிங்கன்னா டேஸ்ட் வந்து இன்னுமே சூப்பராக இருக்கும். காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அதிகமாக காரம் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி மிளகா பொடி போட்டுக்கோங்க. இல்லைன்னா நம்ம ஏற்கனவே இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய் எல்லாம் சேர்க்கறதுனால காரம் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அது ஊற ஊற வந்துட்டு டேஸ்ட் வந்து மாறிடும். உப்பு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு ஊறும்போது நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா சீ ஃபுட் ஐட்டம் தான் பார்க்க போகிறோம். மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இது கட் பண்ணுறதுக்கும் சமைக்கிறதுக்கும் வந்துட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த கட் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்க இந்த கனவா மீனில் பார்த்தீங்கன்னா தனியாக வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமாக, அதுக்கப்புறம் மிளகுத்தூள் வந்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். நம்ம லாஸ்ட்லேயும் போடுவோம், அதனால் இப்போ வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு வந்து காரத்தூள் இதில் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு 2 கொத்து கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பு போட்டு இதை பிசைஞ்சிக்கலாம். உங்ககிட்ட காரத்தூள் இல்லைன்னா நீங்கள் குழம்பு மிளகாத்தூளையும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். இப்போ எல்லாமே வந்துட்டு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து மசாலா கோட்டாகி வரணும். அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு வானல் வச்சு அதில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கிற இந்த கனவா மீனை வந்து போட்டுக்கலாம் டேரெக்டாக. இதில் எண்ணெய் கிண்ண இப்போ எதுவும் ஊற்றக்கூடாது. எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறம் வந்து தேவையான அளவுக்கு, அதாவது ஒரு கிளாஸ் அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் இதை அப்படியே மூடிட்டு இது நல்லா வந்துட்டு தண்ணி சுண்டி வர வரைக்கும் வேகணும். இப்போ பாருங்கள், நல்லா வந்துட்டு தண்ணி சுண்டி வர ஸ்டேஜ் ஆகிடுச்சு. இப்போ நல்லா வந்து கனவாவும் வேக ஆரம்பிச்சிருச்சு. அப்பப்போ ஓப்பன் பண்ணி மசாலா அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இல்லைன்னா வந்துட்டு எல்லாமே வந்து அந்த ஓரத்துலலாம் தங்கிடும். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க, அப்புறம் வேகிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப லேட் ஆகும். ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு, நான் அரை கிலோக்கே அரை கிளாஸ் அளவுக்கு தான் ஊற்றிருக்கேன். இப்போ நல்லா வந்துட்டு தண்ணிலாம் வற்றி நல்லா வந்துட்டு வெந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணிலாம் நல்லா வற்றிட்டு மசாலா வந்து நல்லா கோட்டாகிருக்கு. இது இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். வேறு ஒரு வானலில் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலை. இந்த கனவா மீனுக்கு வந்துட்டு கருவேப்பிலை வந்துட்டு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நிறைய சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ கருவேப்பிலை நல்லா வெடித்து வந்ததுக்கப்புறம் நம்ம வேக வச்சிருந்த கனவா மீனை வந்து இதில் போட்டுக்கலாம்.
டேரெக்டாக வந்து இந்த எண்ணெயில் தான் போடணும். நம்ம வந்து இதுக்கு முன்னாடி எந்த எண்ணெயும் ஊற்றலை. ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு இந்த எண்ணெயோட நல்லா மிக்ஸ் ஆகி வந்தால் மட்டும் போதும். நம்மளோட ஏற்கனவே வந்து இது நல்லா வெந்துருச்சு. இது கொஞ்சம் ட்ரை ஆனால் மட்டும் போதும். இப்போ இந்த அளவுக்கு ட்ரை ஆனதுக்கப்புறம் வந்துட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஆல்மோஸ்ட் வந்துட்டு நம்மளோட டிஷ் வந்து முடிஞ்சிருச்சு. இறக்க போகிறதுக்கு முன்னாடி வந்துட்டு கொஞ்சமாக வந்து கரம் மசாலா தூளும் கொஞ்சமாக வந்து தட்டி போட்ட மிளகும் சேர்த்துக்கலாம். அதாவது இடித்து போட்ட மிளகும் சேர்த்துக்கலாம். காரம் வந்துட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு கம்மி பண்ணுறதும் அதிகப்படுத்துறதும் நீங்கள் போடுற அளவு வச்சு தான் இருக்குது. இது கொஞ்சம் காரமாக தான் நல்லாயிருக்கும். காரமாக இருந்துச்சுன்னா தான் வந்துட்டு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளோட கனவா மீன் வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்குவிட் ஃபிஷ் பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கும் சரி செய்யறதுக்கும் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
65 பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணி வச்சிருக்க இந்த கனவா வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இந்த வந்து தலைப்பகுதி வந்து ஒரு சில பேர் போட மாட்டாங்க, நான் வந்து போடுறேன். உங்களுக்கு வேணாம்னா நீங்கள் அதை எடுத்துடலாம். இப்போ இந்த க்ளீன் பண்ணி வச்சிருக்க இந்த கனவாவில் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு தனியா, 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா நீங்கள் இன்னும் எக்ஸ்ட்ரா காரம் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து கரம் மசாலா வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கார்ன்ஃபிளவர் மாவு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட அரிசி மாவு இருந்துச்சுன்னா அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். ஒரு அரை எலுமிச்சம்பழத்தோட ஜூஸ் எடுத்துக்கலாம். இப்போ இது சேர்த்ததுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்ததுக்கப்புறம் இது நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் நம்ம எண்ணெயில் போட்டுட வேண்டியதுதான். இது வந்து ஊறணும்லாம் அவசியம் இல்லை, நம்ம அப்படியே வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்துட வேண்டியதுதான். இப்போ நல்லா சூடான எண்ணெயில் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இது வந்து ஒன்னோட ஒன்று ஒட்டாது. இது பார்த்தீங்கன்னா நல்லா மீடியம் ஃப்ளேமில் தான் வந்து பொரிக்கணும். இது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் சாம்பாருக்கு நம்ம அப்படியே தொட்டுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. கனவா பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும். இப்போ இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் போகுது. இது நல்லா வந்து கிறிஸ்பியாக வெந்து வந்துடும். எடுக்கும்போது கொஞ்சம் வந்துட்டு லப்பரி மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பிளேட்டில் போட்டு கொஞ்சம் ஆற ஆக நல்லா வந்து கிறிஸ்பி ஆகிடும். இப்போ நல்லா ஒரு 2 நிமிஷம் ஆகட்டும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பி ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். நம்மளோட கனவா வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம வச்சோம் அப்படின்னா வந்து ரொம்ப வந்து லப்பர் மாதிரி ஆயிடும். இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் எடுத்துடலாம். எடுத்துட்டு மீதி இருக்கிற எல்லா கனவாவும் பொரிச்சதுக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ மீதி இருக்கிற எல்லா மாவையும் போட்டுட்டு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை இந்த மாதிரி எண்ணெயில் வேக வச்சு பொரிச்சு இது மேலே போட்டு அது கூட சாப்பிட்டோம்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இது ரசம் சாம்பாருக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது அப்படியே வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு சாப்பிடலாம். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்திருக்கு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. கனவா மசாலா ஃப்ரை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து கனவா வந்து நல்லா க்ளீன் பண்ணி தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ கனவா பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு இதில் வந்து ஜீரகம், சோம்பு நீங்கள் எது வேணாலும் உங்களோட விருப்பம் போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அதை நம்ம வந்து சேர்த்துட்டு இது நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயத்தோட கலர் நல்லா மாறினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். கூடவே பெரிய சைஸ் தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் வந்து சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா குழஞ்சி வர வரைக்கும் வேகட்டும். அது கூடவே 2 பச்சை மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா வந்து சாட்டை பண்ணிக்கலாம்.
தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு தனியாத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நீங்கள் குழம்பு மிளகாத்தூள் இருந்துச்சுன்னா குழம்பு மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனை நல்லா போகிற வரைக்கும் நல்லா வதக்கிறதுக்கு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு நல்லா வதக்கினதுக்கு அப்புறம் எண்ணெய் லேசாக வந்து திரிஞ்சு வரும். அப்போ வந்து ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு கனவாலே வந்துட்டு தண்ணி வரும். அதனால இது வந்து கொஞ்சம் வந்து மசாலா வந்து குழைவா வேகிறதுக்காக நம்ம தண்ணி ஊற்றிருக்கோம். அப்போ தான் உங்களுக்கு மசாலா வந்து திக்காக கிடைக்கும். நம்ம ஊற்றிருக்கிற தண்ணி கொஞ்சம் இந்த மாதிரி ட்ரையாக வற்றி வந்ததுக்கப்புறம் நம்ம கனவா சேர்த்துக்கலாம். தண்ணிலாம் வந்து நல்லா ட்ரை ஆகிட்டு நம்மளுக்கு எண்ணெய் நல்லா திரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சிருக்க கனவா சேர்த்துக்கலாம். இப்போ இந்த கனவாவும் மசாலாவும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வரணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கனவால வந்து ஃபுல்லாக வந்து தண்ணி வந்து ட்ரை ஆனதுக்கப்புறம் கனவா வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிடும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா வந்து தண்ணி வந்து நல்லா லீக் ஆகி வந்திருக்கும். இந்த தண்ணிலாம் நல்லா வற்றி வந்ததுக்கப்புறம் தான் நம்மளுக்கு கனவா வந்து ரெடி ஆகும். இது வந்து 5 நிமிஷம் வேகிறது, 7 நிமிஷம் வேகிறது அப்படின்ற கணக்கெலாம் கிடையாது. இது தண்ணி வேகணும், இல்லைனா வந்து திக்காக இருக்கும்போது உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எடுத்துக்கலாம். கனவா எப்படியா இருந்தாலும் லப்பரியாக தான் இருக்கும். அதனால அதோட டேஸ்ட்டும் அவ்வளோதான். இப்போ இது நல்லா தண்ணி வற்றி வரட்டும்.
இது ஏன் சொல்கிறேன் அப்படின்னா லாஸ்ட் வீடியோவில் எல்லாருமே வந்துட்டு எப்படியா இருந்தாலும் இது வந்து லப்பரியாக இருக்குது, ஒரு மாதிரி லப்பராக இருக்குது, சாப்பிடும்போது அப்படி தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இது எப்படியா இருந்தாலும் அதோட டேஸ்ட்டோட அதோட தன்மையும் அவ்வளோதான். ஏன்னா நம்ம 5 நிமிஷம் வேக வச்சாலும் சரி, 2 நிமிஷம் வேக வச்சாலும் சரி, இதோட தன்மை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லப்பராக தான் இருக்கும். டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா வேக வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு லைட்டான மசாலா வேணும் அப்படின்னா இதோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. நீங்கள் மசாலா வந்து எடுத்து ரைஸில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். இல்லை இன்னும் கொஞ்சம் நல்லா ட்ரையாக வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு 5 நிமிஷம் நீங்கள் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சிங்க அப்படின்னா எண்ணெய் நல்லா திரிஞ்சு வரும். இப்போ நம்மளுக்கு எண்ணெய் நல்லா திரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தழை தூவி நம்ம இறக்கிட வேண்டியதுதான். லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் வந்து இது நல்ல டேஸ்ட் கொடுக்கும். மிளகுத்தூள் சேர்த்ததுக்கப்புறம் கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்து நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிட வேண்டியதான். நம்மளோட கனவா ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஏற்கனவே ட்ரையாக எப்படி பண்ணுறது, மசாலா இல்லாமல் ட்ரையாக பண்ணுற கனவா எப்படி பண்ணுறதுன்னு நான் வீடியோ லிங்க் நான் கொடுக்குறேன். அதோட செக் பண்ணிக்கோங்க. அது வந்து இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது ரசம் சாம்பாருக்கு நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே ரைஸில் பிசைஞ்சு சாப்பிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். இதை போல் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷனாக வரும். வேற ஒரு வித்தியாசமான ரெசிபியில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய். Thank you.